Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம madithottamத்தில் இன்னைக்கு என்ன செடி நடவு செய்ய போறோம்னா, இங்கே பாருங்க samanthi பூ செடி. samanthi பூ செடி வந்து சீசனுக்கு தான் பூன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பாருங்க ஹைபிரிட் தான். அப்படியே செடி பூரா மொக்கு. இங்கே பாருங்க டார்க் ரெட்டு பூ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது, சூப்பராக. இங்கே பாருங்க இப்போவே இவ்வளோ பூ பூத்துருச்சு. அதுவும் செடி ஃபுல்லாக மொக்கு தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேஸ் கழிச்சு பார்த்தோம்னா அப்படியே செடி ஃபுல்லாக அப்படியே பூவாக தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதனால தான் இந்த செடி நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ இந்த செடி தான் நம்ம நடவு செய்ய போகிறோம். பாருங்க பாக்ஸ்லேருந்து அழகாக செடி இப்படியே வந்துருச்சு. பாருங்க செடி நம்ம நடவு செஞ்சு முடிச்சிட்டோம். செடி பார்க்கறதுக்கு பாருங்க அப்படியே ஒரு பொக்கே சைஸ்ல இருக்குது. ஒருத்தருக்கு பொக்கே கொடுக்கணும்னா எப்படி இருக்குது. இந்த பூ பூரா பூத்ததுக்கப்புறம் பார்த்தா உண்மையால் பொக்கே மாதிரியே தான் இருக்குது. அந்த அளவுக்கு அழகா இருக்குது செடி பார்க்கறதுக்கு. நல்லா பூ வந்து இன்னும் அந்த ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன் கண்டிப்பா. மண் வந்து நம்ம எப்பவும் போல தாங்க. இந்த அளவு கொஞ்சம் செம்மண் கிடைச்சது. செம்மண், கொக்கோபீட்டு, கொஞ்சம் இந்த சாண எருவு, காய்கறி கழிவுகள் இதெல்லாம் போட்டு தான் நம்ம செடி இப்போ வச்சுக்கிறோம். செடி இந்த செடி வந்து நமக்கு நாட்டு செடி மாதிரி இல்லாமல் எல்லா காலங்களையும் பூ கொடுக்கக்கூடிய செடிங்கிறனால இந்த செடி நான் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நம்ம வந்து இப்போ செடி தண்ணி ஊற்றிடலாம். செடிக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். இது ஃபுல்லாக பூ நிறைய வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.